செஞ்ச இட்லி மீதி ஆயிடுச்சு, ஒரு நாலு இட்லி. அதை நல்ல பொடி பொடியாக பாருங்கள் இப்படி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பா ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயிட்டும். காஞ்ச பின்னாடி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இதை வந்து இதில் சேர்த்துடலாம். பொரியட்டும். கடுகு உளுந்து பொரியும் பொழுது ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். சின்னதாக பொடியாக நறுக்குன இஞ்சி அது வந்து சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிள்ளைய சேர்த்துடலாம். இப்போ இந்த இட்லியில் உதுத்த இட்லியில் தேவையான சால்ட்டை நான் சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த உதுத்து வச்ச இட்லியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒன்றா நல்லா பெரட்டி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதில் நான் கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துடலாம். எல்லாருக்கும் பிடித்த இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் என்ன? நாளைக்கு டெஸ்ட்டுப்பா, எழுதுப்பா. ஃபோர் எக்ஸாம்
டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படி இட்லி மீதமானுச்சுன்னா நீங்களும் இது மாதிரி செஞ்சு குட்டீஸ்ங்களுக்கு கொடுங்க. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இது வந்து எங்கள் பொண்ணுக்கு கொடுக்குறேன். சாப்பிட்டுட்டு கொடு, சாப்பிட்டு பாருடா.
டுவெண்ட்டி வரைக்கும் எக்ஸாம் நாளைக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க மம்மி. இந்த மழை காலத்துக்கு சூடாக சாப்பிட நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.